Welcome to friends, உங்களை PEOPLE'S DREAM PROPERTY உங்களை அன்புடன் அழைக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விவசாய பூமியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா, வத்தலக்குண்டுலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்ரு ப்ளஸ்ஸு ஆண்டிப்பட்டியிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்ரு ப்ளஸ்ஸு உசிலம்பட்டியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கட் ரோட்டில் ஒரு தார் ரோட்டில் வந்து லொக்கேட்டாக இருக்குது. இந்த மூணு ஊரும் பக்கத்தில் இருக்கிறதே இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து உங்களுக்கு உங்களுக்கு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பத்தரை ஏக்கருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா போர் எதுவும் கிடையாது. கிணறு ஒன்று இருக்குது, சர்வீஸ் ஒன்று இருக்குங்க. கிணறு வந்து நல்ல ஒரு தண்ணி நல்லா செழிப்பாக நல்லா த இருக்குங்க. இல்லை சர்வீஸ் ஒன்று இருக்குது. இது மண் வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண், செவ்வல் மண் கலந்துருக்குங்க. ஒரு பாட்டு வந்து கரிசல் மண், ஒரு பாட்டு வந்து செ செவ்வல் மண்ணுங்க. சரிங்களா? இதனுடைய ரேட்டு ஒரு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க ஒரு ரேட்டு. இது ஒரு கம்மியான ரேட்டுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இதுவும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மலை அடிவாரத்தில் லொக்கேட்டாக இருக்கிறதுனால நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ப்ளஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. சரிங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப அதே சொல்கிறேன். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க இந்த சொசைட்டியில் நீங்கள் வந்து, அதனால் இந்த மாதிரி வந்து ப்ராப்பர்ட்டி கிடச்சுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுங்க. ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ரேட்டுக்கு போகுங்க. அதுவும் இந்த இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரத்தில் இருக்குங்க. சரிங்களா? இருக்கிறதுனால இதை நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் எல்லா விவசாயம் பண்ணிக்கலாம். நீங்கள் கரிசல் மண் இருக்குது, ப்ளஸ்ஸு செம்மண் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கிற கிணறு பார்த்தீங்களா? கிணறு தண்ணி நல்லா நல்லா அருமையான தண்ணி தாங்க. இதில் நல்லா ட்ரையே கிடையாது. நான் எல்லாமே பக்கத்தில் செக் பண்ணிட்டோம். இப்போ இந்த கிணறை விட்டுட்டு பக்கத்துல இருந்து பார்த்துட்டோம். அந்த சர்வீஸ் இந்த பார்த்துக்குங்க. சர்வீஸ் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு எப்படி வேணுமாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் வந்து நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, ஒரு ரேட்டு வந்து பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தாங்க. ஒரு எம்டி லேண்டு முப்பது நாற்பது நான் எவ்வளோ இடம் பார்த்துட்ருக்கோம், முப்பது முப்பத்தஞ்சு இப்படி சொல்லியிருக்க கா காலகட்டங்களில் ஒரு பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க ஃபைனல் ரேட்டு. அதனால் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு கால் பண்ணுங்கள். நான் விசிட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் எல்லா விவசாயமே உங்களுக்கு பண்ணிக்கலாங்க. மறுபடியும் சொல்கிறேன், வத்தலக்குண்டுலேருந்து பதினாறு கிலோமீட்டருங்க, சாரி பதிமூணு கிலோமீட்டர், ஆண்டிப்பட்டிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர், உசிலம்பட்டிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க. இது வந்து இந்த இந்த ட்ரையாங்கிள் பொசிஷனில் இருக்குங்க. எல்லா ஊர்லேருந்து பக்கம் உங்களுக்கு. பக்கத்தில் பார்த்தீங்களா, நல்லா ஒரு விவசாயம் விவசாயம் பண்ணி ஒரு தென்னை மரம் போட்டிருக்காங்க, அருமையாக இருக்குது. அதனால் நீங்கள் விவசாயம் பண்ணுறது நல்லா இடங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன தேவைனாலும் அதில் பண்ணிக்கலாங்க இது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பத்தரை ஏக்கரு. நல்ல தார் ரோடு பேஸில் இருக்குங்க. இது பாதைக்கெலாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. நீங்கள் வாங்க, எல்லாமே உங்களுக்கு நேரம் வந்து காமிக்கிறேன். தார் ரோடு பேஸில் இருக்கிறதுனால நீங்கள் எல்லாம் எந்த வண்டி வாசி போனாலும் நம்ம போய் எல்லாம் போயிட்டு வந்துக்கலாங்க. மிஸ் பண்ணாதீங்க. ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அது பர்டிகுலராக சொல் சொல்கிறேங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். ஏன்னா ரேட்டு பன்னெண்டு புள்ளி ஐம்பது, பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சென்ட்டு. நேராக வாங்க, உட்காந்து பேசிக்கலாம் நம்ம. சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். நேராக பார்த்து உட்காந்து ஓனர் ஓனர்கிட்ட பேசலாங்க. Thank.